வணக்கம் நண்பர்களே, நம்ம யோகா அண்ட் ஹெல்த் டிப்ஸ் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி ஒரு கம்பை வச்சு பல பயிற்சிகளை பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி உடல் எடை குறைப்பதற்கும் வயிற்றுப்பகுதி, இடைப்பகுதி, தொடைப்பகுதியில் உள்ள தேவையற்ற சதைகளை குறைக்கவும் உள்ள பயிற்சி. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பயிற்சி போவோம். முதல்ல நேரம் நின்றுட்டு கம்பை ஒரு அடி அகற்றி பிடிச்சிக்கிட்டு கை மேலே வரும்போது கால் விரியணும். இந்த பயிற்சியை 20லேருந்து 30 முறை பண்ணுங்கள். அதே போல் வயதானவங்க கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். இந்த பயிற்சி செய்யும்போது நமக்கு வயிற்று பகுதி நல்லா இழுக்கப்படும், இடுப்பு பகுதி நன்றாக இழுக்கப்படும், தொடைப்பகுதியில் உள்ள தேவையற்ற சதைகள் குறையும். ஒவ்வொரு பயிற்சியுமே நம்ம 25லேருந்து 30 முறை வச்சு 3 டைம் பண்ணால் நல்லாயிருக்கும். அடுத்தது கம்பை ஒரு அடி அகற்றி பிடிச்சிட்டு அப்படியே கையை முன்னோக்கி கொண்டு வாங்க, காலை ஒவ்வொரு காலாட்டு மேல் நோக்கி கொண்டு வாங்க. அதே போல் நம்ம வலது காலில் 15 முறை செய்யும்போது இடது காலையும் 15 முறை செய்யுங்க. எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி பண்ணுங்கள். அந்த நேரம் நமக்கு வயிற்று பகுதி இழுக்கப்படுவது தெரியும். இந்த பயிற்சி கண்டினியூஸாக 15 நாள் செய்து வரும்போது நமக்கு உடல் எடை குறையும். அடுத்தது அப்படியே கால் முட்டியை மேலே கொண்டு வந்துக்கிட்டு கையை உங்கள் பாடிக்கு நேராக தூக்குங்க மேலே. அதாவது நம்ம வெயிட்டை லிஃப்ட் பண்ணும்போது எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி கையை உடம்புக்கு நேராக தூக்குங்க. தினமும் ஏதாவது உடற்பயிற்சி செய்கிறவங்களுக்கு இந்த பயிற்சியெல்லாம் கொஞ்சம் எளிமையாக இருக்கும். செய்யாமல் புதுசாக செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் கடுமையாக இருக்கும். இந்த பயிற்சி செய்யும்போது நமக்கு சைடு ஃபேட்டு குறையும். எல்லா பயிற்சிகளுமே நம்ம நின்று செய்யக்கூடிய பயிற்சிகள். அடுத்தது கம்பை தரையில் ஊனிக்கிட்டு அப்படியே கம்பை பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் ஜம்ப் பண்ணி காலை விரித்து உட்கார்ந்து எழும்புங்க. இந்த பயிற்சியில் தொடைப்பகுதி, பிட்ட பகுதியில் உள்ள தேவையற்ற சதைகள் குறையும். அதே போல் கால் நன்றாக வலுவடையும். வயதானவங்க செய்யும்போது இந்த பயிற்சியை நம்ம காலை ஸ்லோவாக அகற்றி வச்சுக்கிட்டு அப்படியே உட்கார்ந்து எழும்புங்க. இல்லை மாதிரி முதல்ல காலை அகற்றி வச்சுக்கிட்டு அப்படியே ஸ்டிக்கை பிடிச்சிட்டு உட்கார்ந்து எழும்பிட்டா போதும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். ரொம்ப பட்டு எந்த பயிற்சியும் செய்ய வேண்டாம். 40 வயதிற்கு மேல் உள்ளவங்க கண்டிப்பாக அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்வது உடலுக்கு ஆரோக்கியத்துக்கும் நமக்கு புத்துணர்வையும் தரும். கண்டிப்பாக செய்யுங்க. அடுத்த பயிற்சி கம்பை ஒரு அடி அகற்றி பிடிங்க. பிடிச்சிட்டு பக்கவாட்டில் சரிங்க. வலது பக்கமாக 20 முறை, இடது பக்கமாக 20 முறை செய்யுங்க. இப்படி செய்யும்போது நமக்கு பக்கவாட்டில் எவ்வளவு சரிய முடியுமோ அவ்வளவுக்கு சரிங்க. இந்த பயிற்சி இடுப்பு பகுதியில் உள்ள தேவையற்ற சதைகளை குறைக்கும்.
சிறியவர்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணலாம். பெரியவங்க கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பண்ணுங்கள். இந்த பயிற்சியெல்லாம் செய்து வரும்போது நமக்கு அரை மணி நேரம் செய்து வரும்போது நமக்கு நல்ல வியர்த்து கொட்டும். எப்போ நமக்கு உடல் உயர்த்து கொட்டுதோ அப்போதிலிருந்து நமக்கு உடல் சுறுசுறுப்பாக எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அடுத்தது ஒரு அடி கம்பை அகற்றி பிடிச்சிட்டு அப்படியே கால் பகுதியை மேலே தூக்குங்க, கையை கீழே கொண்டு வாங்க. ஒவ்வொரு காலையும் மாற்றி மாற்றி செய்யுங்க. அதாவது உங்களுக்கு வயிற்று பகுதிக்கு கிடைமட்டமாக வரட்டும். மேலேருந்து கை வரும்போது கீழே இருந்து மேல் நோக்கி கால் வரும்போது கரெக்டாக இருக்கும். எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். இந்த பயிற்சி செய்யும்போது வயிற்று பகுதி நன்றாக இழுக்கப்படும். அதே போல் நம்ம காலுக்கு அசைவு கொடுக்கறதுனால கால் பகுதி தொடைப்பகுதியில் உள்ள தேவையற்ற சதைகள் குறையும். அடுத்த பயிற்சி, நம்ம தோள் பகுதியில் அந்த கம்பை வச்சுட்டு கம்பை எண்டில் பிடிங்க. எண்டில் பிடிச்சிக்கிட்டு காலை ஒரு 2 அடி அகற்றி வைங்க. அகற்றி வச்சுட்டு பக்கவாட்டில் சாய்ங்க. பக்கவாட்டில்னா நம்ம கால் முட்டு பகுதி வர உடம்பை கொண்டு வாங்க. எவ்வளோ வளைய முடியுமோ உடம்பை வளைங்க. இந்த வளைக்கும்போது வயிற்று பகுதி இழுக்கப்படும். அதாவது இடைப்பகுதி நன்றாக இழுக்கப்பட்டு இடைப்பகுதியில் உள்ள சதைகள் குறையும். இந்த பயிற்சியெல்லாம் செய்யும்போது நமக்கு உடலின் உள்ளுறுப்புகளும் சிறப்பாக செயல்பட உதவும். இது உடல் முழுமைக்குமான பயிற்சி. அதே போல் ஜீரண மண்டலம், இனப்பெருக்க மண்டலம், கிட்னி பாகங்கள் சிறப்பாக செயல்படும். அடுத்தது கம்பை 2 அடி அகற்றி பிடிச்சிடுங்க. பிடிச்சிக்கிட்டு காலை மேல் நோக்கி நல்லா ஸ்பீடாக ஜம்ப் பண்ணுங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். கைக்கு கிடைமட்டமாக, அதாவது ஷோல்டருக்கு கிடைமட்டமாக இருக்கட்டும் உங்கள் கை. 20 செகண்டு 30 செகண்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டே போங்க. அடுத்த பயிற்சி, கம்பை 2 எண்டில் பிடிங்க. பிடிச்சிட்டு வலது கையால் இடது காலையும் இடது கையால் வலது காலையும் தொடுங்க. இந்த பயிற்சி செய்யும்போது நமக்கு வயிற்று பகுதி இடைப்பகுதி திருக்கப்படும். அதே போல் முதுகு பகுதியும் நன்றாக திருகப்பட்டு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். இந்த பயிற்சியை 30லேருந்து 35 வரை பண்ணுங்கள். அதே போல் 2 தடவை 3 தடவை உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். அடுத்தது கம்பை 2 அடி அகற்றி பிடிங்க. பிடிச்சிட்டு அப்படியே உட்காந்து வெயிட்டு லிஃப்ட் பண்ண மாதிரி அப்படியே மேலே தூக்குங்க. 25 முறையிலேருந்து 30 முறை தூக்குங்க.
நம்ம எவ்வளோ கவுண்டிங் கூட்டிகிட்டே போகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு சீக்கிரமாக எடை குறையும், அதே போல் தொப்பை குறையும். நாம் கீழே வரும்போது மூச்சை வெளியிடணும், மேலே வரும்போது மூச்சை உள்ளே இழுக்கணும். இந்த பயிற்சி உடல் முழுமைக்குமான பயிற்சி. அதே போல் முட்டு பகுதி, தொடைப்பகுதி, இடுப்பு பகுதி, வயிற்று பகுதி இழுக்கப்படும். அதே போல் கைப்பகுதி, ஷோல்டர் பகுதி, நெஞ்சு பகுதி. சிலவங்களுக்கு நெஞ்சு பகுதியிலையும் லூஸாக சதை இருக்கும். அந்த லூஸு சதையெல்லாம் இறுக்கப்பட்டு நல்ல உடம்பு ஃபிட்னஸ் ஆகும். இந்த காணொலியில் உள்ள அனைத்து பயிற்சிகளுமே சிறப்பான பயிற்சிகள். நம்ம கண்டிப்பாக செய்து வரும்போது உடல் எடை குறையும். அதே போல் வயிற்று பகுதியில் உள்ள தேவையற்ற கொழுப்புகள் கரைந்து தொப்பை குறையும். அடுத்தது கம்பின் சென்டர் பகுதியிலேருந்து ஒரு அடி கையை அகற்றி வைங்க. வச்சுட்டு காலை உங்கள் இடுப்பளவு ஒவ்வொரு காலாட்டு மேலே தூக்குங்க. எவ்வளவுக்கு மேலே தூக்க முடியுமோ அவ்வளவுக்கு மேலே தூக்குங்க. நம்ம இந்த காணொலியில் சிறியவர்கள் கொஞ்சம் ஸ்பீடாக இந்த பயிற்சிகளை செய்யலாம், பெரியவர்கள் கொஞ்சம் பொறுமையாக செய்யலாம். பொறுமையாக செய்தாலும் நமக்கு அதுக்குள்ள எஃபெக்ட் இருக்கும். அதே போல் அடுத்த பயிற்சி, கையை மேலே 2 அடி அகற்றி வைங்க. வச்சுட்டு காலை வலது காலை மட்டும் எவ்வளவு மேலே தூக்க முடியுமோ அவ்வளவுக்கு மேலே தூக்கி பின்னோக்கி கொண்டு போங்க. முதல்ல வலது காலை மட்டும் ஒரு 20லேருந்து 30 டைம் பண்ணுங்கள். அடுத்தது அதே போல் இடது காலில் பண்ணலாம். கையை எவ்வளவுக்கு மேலே தூக்க முடியுமோ மேலே தூக்கி பின்னோக்கி கொண்டு வாங்க. அதே போல் காலையும் எவ்வளவுக்கு முன்னோக்கி கொண்டு வந்துட்டு பின்னோக்கி கொண்டு வர முடியுமோ அவ்வளவுக்கு கொண்டு வாங்க. இந்த பயிற்சியில் முன்தொடை பகுதி, பின்தொடை பகுதி நன்றாக இழுக்கப்படும். அதேபோல் வயிற்று பகுதி நல்லா இழுக்கப்படும். இடுப்பு பகுதி நன்றாக இழுக்கப்பட்டு தேவையற்ற சதைகள் குறையும். அடுத்த பயிற்சி, கம்பை ஒரு அடி அகற்றி பிடிங்க. காலை ஒரு அடி அகற்றி வச்சுட்டு உங்களுக்கு பக்கவாட்டில் எவ்வளவுக்கு கையை கொண்டு போக முடியுமோ அவ்வளோவுக்கு கொண்டு போங்க. இந்த பயிற்சி செய்யும்போது நமக்கு முதுகு பகுதி நன்றாக திருக்கப்படும். முதுகு பகுதிக்கு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். கொஞ்சம் ஸ்பீடாக செய்கிறவங்க ஸ்பீடாக செய்யலாம், பொறுமையாக செய்கிறவங்க பொறுமையாக செய்யலாம். ஸ்பீடாக செய்யும்போது நமக்கு சீக்கிரமாக வியர்க்கும். ஒவ்வொரு பயிற்சியும் எவ்வளோ முழுமையாக பண்ண முடியுமோ அவ்வளோ முழுமையாக பண்ணுங்கள். நாம் தினமும் அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்தால் தான் நமக்கு உடல் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். சில பயிற்சிகள் பார்க்குறது எளிமையாக இருக்கும், ஆனால் நல்ல எஃபெக்ட் இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.